அருணகிரிநாதர் சொல்கிறார், வள்ளியோட பேச்சு எப்படிப்பட்ட பேச்சு தெரியுமா? அது தேனா பாகா உமையே கிடையாதுங்கிறார். தேனென்று பாகென்று உவமிக்க ஒன்னா வள்ளியினுடைய மொழி, அந்த தெய்வ மொழி பேசுகிறவள் எப்படி நேருக்கு நேராக வந்து சுவாமியோட பேசியிருக்கா பாருங்கள். தன்னை மறந்த அருணகிரிநாதர் வள்ளியை பாடும்போது அவர் பாடினார், அவள் பாகு கனிமொழி மாது குரமகள். அருணகிரியார் சொல்கிறார், பாகு கனிமொழி மாது குரமகள். அழகான திருப்புகழ். பாதி மதி நதி போதும் அணிஜடை நாதர் அருளிய குமரேசா, பாகு கனிமொழி மாது குரமகள் பாதம் வருடிய மணவாளா, காதும் ஒரு விழி காகமுற அருள் மாயன் அரி திரு மருகோனே, காலன் என அணுகாமல் உனதிரு காலில் வழிபட அருள்வாய், ஆதி அயனொடு தேவர் சுரர் உலகாளும் வகை ஒரு சிறை மேடா, ஆடும் மயிலினில் ஏறி அமரர்கள் சூழ வரவரும் இளையோனே, சூத மிக வளர் சோலை மருவு சுவாமி மலைதனில் உறைவோனே, சூரன் உடலற வாரி சுவரிட வேலை விடவல பெருமாளேன்னு பாட்டு. இந்த அழகான பாட்டில் வள்ளியை சொல்லும்போது பாருங்கள், பாகு கனிமொழி மாது குரமகள். நம்ம எப்படி படிச்சுட்டு போயிடுவோம். நல்ல அழகான தேன் பாகு பாகு கனிமொழி கனிச்சார்.